உண்மை அன்பே உறவுக்கு பாலம், உயர் பண்பே வாழ்வின் ஆதாரம். உண்மை அன்பே உறவுக்கு பாலம், உயர் பண்பே வாழ்வின் ஆதாரம். எண்ணமும் நினைவும் ராகதாளம், எண்ணமும் நினைவும் ராகதாளம், கலந்து வாழ்ந்தால் அது கொட்டு மேளம். உண்மை அன்பே உறவுக்கு பாலம், உயர் பண்பே வாழ்வின் ஆதாரம். நியாயாசை நல்லதொர் மருந்து, பேராசை கலவா மலர்ந்து. நியாயாசை நல்லதொர் மருந்து, பேராசை கலவா மலர்ந்து. இருப்பதை பகிர்ந்துன்பம் மகிழ்ந்து, இருப்பதை பகிர்ந்துன்பம் மகிழ்ந்து, என்றும் இதுவே மன நிறை தரும் விருந்து. உண்மை அன்பே உறவுக்கு பாலம், உயர் பண்பே வாழ்வின் ஆதாரம். வாய்மை அடித்தளமாக, நேர்மை நாணயம் வசிப்பிடமாக. வாய்மை அடித்தளமாக, நேர்மை நாணயம் வசிப்பிடமாக. அரணும் திறனும் துணையாக, அரணும் திறனும் துணையாக அமைந்தால் வாழ்க்கை வளமாகும். அரணும் திறனும் துணையாக அமைந்தால் வாழ்க்கை வளமாகும். உண்மையன்பே உறவுக்கு பாலம், உயர் பண்பே வாழ்வின் ஆதாரம். உண்மை அன்பே உறவுக்கு பாலம், உயர் பண்பே வாழ்வின் ஆதாரம்.